முன்னாள் ட்ரோனோ மாநில சட்டமன்ற உறுப்பினர் பால் யாங் சூ கியோங், Paul Yong Choo Kiong, தனது வீட்டு வேலைக்காரியை பலாத்காரம் செய்த குற்றத்தில் 8 ஆண்டு சிறை தண்டனைக்கும் இரண்டு தடவைகள் அடித்தலுக்கும் ஆணையிடப்பட்டார். இந்த தீர்ப்பு புதன்கிழமை இங்கு நடந்த கூட்டாட்சி நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டது. மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வை தலைமையிலான நாடு தலைமை நீதிபதி Datuk Seri Wan Ahmad Farid Wan Salleh, 55 வயதான பால் யாங் முன்வைத்த இறுதி மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தார். இதனால் அவர் மீது விதிக்கப்பட்ட தண்டனையும் அடித்தலுக்கான உத்தரவும் இருக்கை நிறுத்தப்படவில்லை. தீர்ப்பை கேட்ட பின் குற்றம் சாட்டப்பட்டவர் பால் நீதிமன்றக் கூண்டில் சோகமாக இருந்தார். அவரது மனைவியும் குழந்தைகளும் கண்ணீர் மல்கிய நிலையில் அவரின் கையை பிடித்து ஆறுதல் கூறினர். தீர்ப்பு அறிவிக்கப்பட்டவுடன் அவர் உடனடியாக காஜாங் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.